Lunch box recipe டேஸ்ட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே லைக் பண்ணி சாப்பிடணுமா? இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். தினை அரிசி sambhar sadam. இந்த ரெசிபிக்காக ஒரு கப் அளவு தினை அரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மூணு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கடுகுளுந்து வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டு பொரிய விடுங்க. ஒரு கப் அளவு பொடியாக அரிஞ்ச வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறதா இருந்தால் பத்து ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு க்ரீன் சில்லி, இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி மாங்காய் முருங்கைக்காய் போட்டு இந்த sambhar sadam பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய், அஞ்சாறு பீன்ஸ், ஒரு பெரிய கேரட்டை இதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நீங்கள் தாராளமாக உருளைக்கிழங்கு, பீஸ், காலிஃப்ளவர் மாதிரியான வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பட் இது குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால நான் மசாலா அளவாக ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா எல்லாம் எண்ணெயில் வறுபட்டு தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் ஊற வச்ச அரிசியை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு புளிக்கரைசல் எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே ஒரு கப் அரிசிக்கு நாலு கப்லேருந்து அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி புளிக்கரைசல் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஏழு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி அளந்த கப்லையே மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏழு கப் கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு துண்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மாங்காய் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரில் sambhar sadam சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட் பார்த்துட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு கம்மியாக இருக்குது, அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வரட்டும். தினை அரிசி ரொம்ப சீக்கிரமே வெந்துடும், அதனால் மூணு விசில் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, மூணு விசில் வந்துருச்சு. இதே மாதிரி காயெல்லாம் மேலே மிதக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு ரைஸை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா முருங்கைக்காய் எல்லாமே மிக்ஸ் ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் கூட இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் மட்டும்தான் தள தளன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை மட்டும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் கம்ப்ளீட்டாக ஆற விட்டிங்கன்னா நல்லாவே கெட்டியாயிடும்.
அவ்வளோதான், ரொம்பவே ஹெல்த்தியான யாருமே குறை சொல்ல முடியாத ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.